ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கோவிலுக்கு நிகராக நம்மளுடைய வீடுகளில் வந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னா அது நம்ம வீட்டினுடைய பூஜை அறை தாங்க. அப்படிப்பட்ட பூஜை அறைக்கு அப்படின்னு ஒரு சில மகத்துவங்களானது காணப்படுதுங்க. பொதுவாக பூஜை அறைகளானது எப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த பொருட்கள் தான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விதிமுறைகளும் வந்து காணப்படுது. அந்த வகையில் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் என்னென்ன சுவாமி படங்களை வைத்து வழிபாடுகள் செய்யலாம், சுவாமிக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவானது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மற்றொரு ஆலயம் என்று சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வீட்டில் எப்பவுமே தூய்மையாக வைத்துக்க வேண்டும். கோவிலை எப்படி சுத்தமாக வைத்திருக்கோமோ அதே போல் நம்முடைய வீட்டினுடைய பூஜை அறையும் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் கடவுள் நம்மளுடைய வீட்டில் வந்து நிறைந்து இருப்பாங்க. இறை சக்தியானது நிறைந்து காணப்படும். எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்மளால் அந்த நேரத்தில் கோவிலுக்கு வந்து செல்ல முடியல அப்படின்னா கூட நம்ம உடனடியாக செல்லக்கூடிய இடம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறை தாங்க. அந்த விஷயம் சந்தோஷமான விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது சங்கடங்களை அளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனதை கொஞ்ச நேரமாவது பிரார்த்தனையில் செலுத்தி இறைவனிடம் வந்து வேண்டுதல்கள் வைக்கணும் அப்படின்னா நம்ம முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய இடம்னா அது பூஜை அறை தான். கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னா நம்ம கோவிலுக்கு அடுத்து பயன்படுத்தக்கூடிய பூஜை அறையில் எந்தெந்த சுவாமி படங்களை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்களானது கிடைக்கும். இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் உங்களுக்கு பிடித்த சுவாமி படம் என்ன, உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விருப்பப்பட்டு வாங்கி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய சுவாமி படம் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய வீடு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். எங்கும் நீங்கமற நிறைந்திருக்கக்கூடியவர் இறைவன் என்று சொல்லுவோம். என்னதான் கடவுளை தூண்லையும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார் அப்படின்னு சொன்னாலுமே கூட கோவிலில் இருக்கக்கூடிய கருவறைக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பானது உண்டுங்க. அதே போல தான் நம்மளுடைய வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் இறைவன் இருக்கலாம் என்றாலும் வீட்டினுடைய பூஜை அறை ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு இடம். அந்த இடத்தை நம்ம எப்பவுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தினம்தோறும் உங்களால் வீட்டினுடைய பூஜை அறையை சுத்தம் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, வாரத்திற்கு இரண்டு நாட்களாக அதாவது வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்லையாவது நல்ல சுத்தம் செய்து வாசனை நிறைந்த மலர்களை வைத்து பூஜைகளை எல்லாம் செய்யும் பொழுது இறை சக்தியானது நிறைந்து காணப்படும்.
அதோட மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு ஒரு சில படங்களானது காணப்படுது. கண்டிப்பாக இந்த படங்கள் எல்லாம் நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்கணுங்க. அதாவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையானது வாஸ்து சாஸ்திரத்தின்படி இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறையுமே வாஸ்து சாஸ்திரங்கள் படி இருக்கும் பொழுது எதிர்மறை ஆற்றல்களானது நீங்க பெற்று நல்ல வளமோடு வாழ்வதற்கு உதவி செய்யும். எப்போதுமே வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய சுவாமி படங்களானது கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி இருக்குமாறு வைத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய வீட்டில் கரெக்டாக வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகருடைய படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா முழு முதற் கடவுளாக பார்க்கப்படக்கூடிய இவரை வைத்து தான் நம்ம முதல்ல வழிபாடுகளை வந்து செய்ய வேண்டுங்க. அதனால் யார் வீட்லேயாவது விநாயகர் படம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனுடைய படம் கண்டிப்பாக நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும். மேலும் நமக்கு செல்வத்தை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய திருவுருவ படமும் கல்வி ஞானத்தை தரக்கூடிய சரஸ்வதி தேவியினுடைய படமும் கண்டிப்பாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குலத்தை காத்து நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல வழியில நடத்தக்கூடிய குலதெய்வத்தின் படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த குலதெய்வமானது உக்கிரமாக இருந்தாலுமே கூட பரவாயில்லை, வீட்டில் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய படம் இருக்கணுங்க. இது மட்டும் இல்லாமல் சிவன், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் போன்று குடும்பத்தோடு இருக்கக்கூடிய படம் கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் இருக்கணும். இது போல படங்கள் எல்லாம் யாருடைய வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே அஷ்டலக்ஷ்மியினுடைய படம் கிடைத்தாலும் வாங்கி வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற திருவுருவ படங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இரண்டு முறை வந்து பூஜை செய்ய வேண்டும். அதாவது காலை நேரங்களில் நம்ம பூஜை செய்து விட்டோம் அப்படின்னாலுமே கூட ஈவினிங் டைமில் ஒரு தீபமாவது வீட்டில் ஏற்றி வைத்து கண்டிப்பாக வழிபாடு செய்யணுங்க. கோவிலுக்கு செல்லும் பொழுது எப்படி படையலுக்கு நம்ம பிரசாதம் செய்து கொண்டு போகிறோமோ அதே போல் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கும் வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம நெய்வேத்தியத்தை வந்து செய்து வைக்கணும். அது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கண்டிப்பாக நெய்வேத்தியம் அப்படிங்கிறது வைக்கணுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் சங்கு, சாலகிராமம் போன்ற பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். மேலும் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் எல்லாம் ஓதலாம். கண்டிப்பாக வீட்டில் மணியோசையானது எழுப்ப வேண்டும். பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் மணியோசை எழுப்பணும் அப்படின்னாவா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து விலகி நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். அதனால தான் தவறாமல் வீடுகளில் வந்து பூஜை செய்யும் பொழுது மணியோசையானது எழுப்ப வேண்டும். அப்போதான் நீங்கள் செய்யக்கூடிய பூஜையானது கடவுளிடம் நேரடியாக சென்றடையும்னு கூட சொல்லுவாங்க. கூடவே வீட்டில் பூஜை அறையில் கண்டிப்பாக தினம்தோறுமே தண்ணீரானது வைக்கணுங்க. இந்த தண்ணீரை மறுநாள் காலையில் எழுந்து கூரையில் வந்து ஊற்றிடணும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி செய்யும் பொழுதும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களானது விலகி நமக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும்.
கூடவே வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்களை தவறாமல் வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் வாசனை நிறைந்த மலர்களை வந்து நம்ம படங்களுக்கு வந்து வைக்கணும். வாசமே இல்லாத எந்த ஒரு மலரையுமே நம்ம சுவாமி படங்களுக்கு வந்து வைக்கக்கூடாது. அதாவது சாமந்தி, மல்லிகை, முல்லை மற்றும் மறிக்கொழுந்து போன்று நல்ல நறுமணமிக்க மலர்களை வைத்து நம்ம படங்களை வந்து அலங்காரம் செய்து வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். கூடவே வீட்டிற்கு சாம்பராணி, தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காட்டும் பொழுது நம்மளுடைய வீடு மங்களகரமானதாகவே காட்சியளிக்கும். பொதுவாகவே ஒரு சிலருடைய வீடுகளுக்கு நம்ம செல்லும் பொழுது இது போன்ற ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கும். வகையில் நீங்கள் யாருடைய வீட்டிற்கு சென்று இது போன்ற ஒரு உணர்வை உணர்ந்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் எங்களோட வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தெய்வீக கலை அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் வந்து கிடைத்திடாதுங்க. அதை சரியான முறையில் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஒவ்வொரு வீடும் கோவிலை போன்றது என்பதை உணர்ந்து நம்ம வழிபாடுகளை எல்லாம் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டிலையும் எல்லா விதமான நேர்மறை ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். இதோட மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி நமக்கு நல்லபடியான வாழ்க்கையானது அமையுங்க. கூடவே வீட்டினுடைய பூஜை அறை பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் சமையல் அறை மற்றும் படுக்கை அறையோடு சேர்ந்து காணப்படும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் தவறாமல் பூஜை நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் திரையிட்டு அந்த பூஜை படங்களை வந்து மறைத்து வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அன்னபூரணியினுடைய படம் வைத்து வழிபாடுகள் செய்யலாம். இல்லைன்னா விக்கிரகம் இருந்தாலும் அதையும் வைத்து வழிபாடு செய்யலாங்க. கூடவே நம்மளுடைய வினைகளை எல்லாம் அகற்றி நமக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வராகி அம்மனுடைய திருவுருவ படம் கிடைத்தாலும் வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் வராகி அம்மனை வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் உக்கிரமான தெய்வமாக இருந்தாலுமே கூட நம்மை காத்தருளக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். அதனால நம்ம கண்டிப்பாக வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. வராகி அம்மனை வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக திருவுருவ படம் கிடைத்தாலோ அல்லது உங்களுக்கு விக்கிரகம் கிடைத்தாலோ நீங்கள் வீட்டில் முறைப்படி பூஜை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் வீட்டினுடைய பூஜை அறையில், அதாவது வீட்டில் ஏற்றவே கூடாத முக்கியமான இரண்டு தீபங்களானது காணப்படுதுங்க. அந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருபோதுமே சனி பகவானுக்காக வீட்டில் எள் தீபமானது ஏற்றவே கூடாதுங்க. சனி பகவானுக்காக நீங்கள் ஏற்றக்கூடிய எள் தீபமானது ஆலயத்தில் மட்டும்தான் வந்து ஏற்ற வேண்டும். அதே போல் எலுமிச்சை விளக்கு அப்படிங்கிறது வீட்டினுடைய பூஜை அறையில் ஒருபோதும் வந்து ஏற்றக்கூடாது. இந்த இரண்டு தீபங்களையும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து ஏற்றக்கூடாது. கூடவே நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது இரும்பு பொருளாக இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க.
ஏன்னா இரும்பு அப்படிங்கிறது யமனுக்கு உரிய ஒரு ஆயுதம். அந்த ஒரு ஆயுதத்தை நம்ம பயன்படுத்தி எந்த ஒரு பூஜை காரியங்களையோ சுபகாரியங்களையோ வந்து செய்யக்கூடாது. அதனால நீங்க வீட்டினுடைய பூஜை அறையில பயன்படுத்தக்கூடிய பொருட்களானது செம்பு, பித்தளை மற்றும் மண்ணாலான பொருட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. குறிப்பா சில்வரை கூட நீங்க பயன்படுத்தாம இருப்பது நல்லது தாங்க. இந்த பதிவின் மூலமா நம்முடைய வீட்டினுடைய பூஜை அறையில என்னென்ன சுவாமி படங்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் அவற்றுக்கு எப்படி முறைப்படி நம்ம பூஜைகள் எல்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.